MPT ministry சார்பாக கிருபை டிவி நேயர்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறோம். இப்போதும் கூட நம்முடைய கர்த்தருடைய வார்த்தையை கேட்க போகிறோம். அதற்கு முன்பதாக ஒரு ஜெபம் செய்யலாம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, கிருபை டிவி நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து வருகிறீர். MPT மூலமாக கொடுக்கப்படுகிற ஒவ்வொரு செய்திகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறீர். இன்றைக்கும் கூட விசேஷித்த விதமாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்க போகிற நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கட்டும். வார்த்தையை கொடுக்கிற சகோதரன் டேவிட் ஜெயக்குமாரை பலப்படுத்தி கர்த்தர் பேசும், வெளிப்பாடுகளை கொடும். அதை பெற்றுக்கொள்கிறவர்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். கிருபை டிவி நடத்துகிற சவன் சேர்மன் மற்றும் அவருடைய குழுவினர், குடும்பத்தினரை கர்த்தர் ஆசீர்வதியும், அவர் தேவைகளை எல்லாம் சந்தியும். தேவனாகிய கர்த்தர் இப்பொழுதும் கூட எங்களோடு கூட பேசும், ஆசீர்வதித்தரும். உமக்கே துதிக்கான மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென். இப்போதும் கூட செய்திக்கு ஆதாரமான ஒரு வேத பகுதியை சகோதரி ஆனி டேவிட் ஜெயக்குமார் வாசிப்பார்கள். அதை தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை சகோதரன் டேவிட் ஜெயக்குமார் உங்களுக்கு கொண்டு வந்து ஜெபிப்பார்களை. இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
வாசிக்கும்படியான வேத வசனம் சங்கீதம் 92:13 வசனம். சங்கீதம் 92:13. கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள் என்பதே. ஆமீன்.
கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். நல்ல தேவனே, இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கிருபை டிவி நேயர்களுக்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றிகளையும் தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். தவறாமல் ஆண்டவரே MPT நிகழ்ச்சிகளை பார்க்கிற ஜனங்கள், தவறாமல் எல்லா கிருபை டிவி நிகழ்ச்சிகளை பார்க்கிற நேயர்கள், கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும், நன்மைகள் குறைபடாதபடிக்கு ஆசீர்வாதங்கள் பெருகட்டும். எல்லாத்துக்கும் மேலாக இதை நடத்துகிற அருமையான ஐயா சேர்மேன் அவர்களையும் அவருடைய குடும்பத்தினரையும் அவருடைய ஊழியத்திலையும் திருச்சபை ஊழியத்தில் திருப்பணி ஊழியத்துல முக்கியமாக இந்த கிருபை டிவி ஊழியத்துல இணைந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இன்னும் புதிய ஊழியங்களை அவர்களுக்கு கர்த்தர் கிருபையாக கொடுக்க போறதுக்காக ஸ்தோத்திரம். வெறும் டிவி ஊழியங்கள் மாத்திரம் அல்ல, திருச்சபை ஊழியங்களையும் கர்த்தர் இணைந்து ஆண்டவரே ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாக இந்த கிருபை டிவி மூலியமாக கர்த்தர் கட்டளையிடுகிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பெரிய ஒரு திருச்சபையை மதுரை பகுதியில் நடத்துறதுக்கு கர்த்தர் பாராட்டுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ஏராளமான ஜனங்கள் தேவனை ஆராதிப்பதற்கு ஆண்டவரே இந்த கிருபை டிவியையும் ஆண்டவரே அவருடைய ஊழியங்களையும் கர்த்தர் எடுத்து பயன்படுத்துறதுக்காக சேர்மன் ஐயாவையும் அவங்க குடும்பத்தையும் பயன்படுத்துறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கிருபை டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களையும் தோத்திரங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு தலைப்பு, கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள், those who are planted in the house of the Lord. தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள். அநேக நேரத்துல நம்ம நினைக்கிறோம் ஆலயத்துல நாட்டப்பட்டவர்கள்னு சொன்னா நல்லா ஜெபிக்கிறவங்க தான் ஏன் ஆலயத்துல நாட்டப்பட்டவங்க, நிறைய துதிக்கிறவங்க தான் ஆலயத்துல நாட்டப்பட்டவங்க, அபிஷேகத்துல நிரம்பி அந்நிய பாஷையில பேசி கீழே மேலே குதிச்சு என்ன ஆவில அனலா இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவங்க. இதை நம்ம நினைக்கிறோம். இன்னொரு சமயத்துல நினைக்கிறோம் ஆலயத்துல நாட்டப்பட்டவங்களாம் நல்லா பகட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க பாருங்க, சஃபாரி, கோட்டு, சூட்டு, பட்டுப்புடவை, நிறைய ஜுவல்ஸ், இவங்கள தான் ஆலயத்துல நாட்டப்பட்டவங்க. இன்னொரு பக்கம் நினைக்கிறாங்க காஸ்ட்லி பைக்ல வராங்க பாருங்க, 2 லட்சம் பிரதர் அந்த பைக்கு அப்படின்னு சொல்றவங்களாம் உண்டு. அவங்க தான் கர்த்தருடைய ஆலயத்துல நாட்டப்பட்டவங்க. காஸ்ட்லி கார் பென்சில வராங்க, BMWல வராங்க, இல்ல நல்ல விலை உயர்ந்த ஒரு ஃபார்ச்சுனர் போன்ற வண்டியில வராங்க, கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவங்க. அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். இதுதான் கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் சொல்லி நம்முடைய கணிப்பா இருக்கிறது. ஆனா வேத வசனம் என்ன சொல்லுது? கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் யாரு, எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்க, எப்படி வந்தாங்க ஆலயத்துல நாட்டப்பட்டாங்க, எப்படி அவர்கள் செழிப்பை பெற்றுக்கொண்டாங்க? இன்னைக்கு அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில ஜனங்களை பார்க்கலாம், யார் கர்த்தருடைய ஆலயத்தில் மூலியமாக நன்மைகளை பெற்றாங்க, நாட்டப்பட்டவர்களாக இருந்தாங்க. 1 சாமுவேல் புஸ்தகம் 1வது அதிகாரம் 7வது வசனத்துல பாத்தீங்கன்னா ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்குது. அன்னாள் என்ற ஒரு பெண்ணு எல்கனாவின் மனைவியாக இருக்கிறாங்க. பெனின்னாள் அவங்களுடைய சக்கலத்தியா இருக்கிறாங்க. அவங்க ஆலயத்துக்கு போகும்போதெல்லாம் அன்னாளை மனம் அடிவாக்குவாள், இவள் சாப்பிடாமல் அழுது கொண்டு இருப்பாள். மனம் அடிவாய் இருக்கிறவர்கள் தான் ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள். அன்னாள் நாட்டப்பட்டது மனம் அடிவாய் இருந்து சாப்பிடாமல் அழுது கொண்டு இருக்கிறவங்களா இருந்தாங்க. ஆலயத்துல நாட்டப்பட்டவங்க முன்னாடி சொன்னவங்க மட்டும் இல்லை, ஆலயத்துல நாட்டப்பட்டவங்க அன்னாளை போல சாப்பிடாமல் அழுது கொண்டிருந்தவர்கள், சாப்பிடாமல் அழுது கொண்டிருக்கிறது மாத்திரம் இல்ல, மனம் அடிவுள்ளவளா இருந்தாங்க. டிப்ரெஸ்ட் லேடி, ஆங்ஸைட்டி, பிள்ளை இல்லை, கர்த்தர் கற்பத்தை அடைத்திருந்த ஒரு சூழ்நிலை. அன்னாள் அங்க வந்தாங்க. அவர்கள் செய்தது என்னன்னு சொன்னா 2க்கு 3 காரியம். அன்னாள் செய்தது 3. முதல் காரியம், ஒரு பொருத்தனை வைத்தார்கள். ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தா அது உமக்கே கொடுப்பேன். ரெண்டாவது, அன்னாள் செய்தது தன்னுடைய இருதயத்தை ஆலயத்திலே ஊற்றி விட்டார்கள். மூன்றாவது செய்தது ரொம்ப முக்கியமானது, அது ரொம்ப மறைக்கப்பட்டது. அன்னாள் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணினால் சொல்லப்படும். இன்னைக்கு எத்தனை பேர் வெகு நேரம் தேவனத்துல விண்ணப்பம் பண்றோம்? 2 நிமிஷம் விண்ணப்பம் பண்றதே ரொம்ப கஷ்டமாகுது இல்ல? 2 நிமிஷம் ஒரு ஜபத்தை பண்றது, 2 நிமிஷம் சோத்திரம் பண்றதே ரொம்ப கஷ்டமாகுது. ஆனா அன்னாள் செய்த காரியம், ஆலயத்துல நாட்டப்படுறதுக்கு ஒரு பெண்ணாக இருக்கும்போது வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணா கர்த்தர் அங்க ஏற்ற சமயத்திலே அவள் கற்பம் தரிக்கும்படியாக செய்து ஒரு ஆசீர்வாதமான சாமுவேலை கர்த்தர் கொடுத்தார். முதல்ல நாட்டப்பட்டது அன்னாள், மனமடிவு நிறைந்தவள், வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிற நேரத்துல, ஆலயத்துல வெகு நேரம் விண்ணப்பம். ஆலயத்தில் ஆசீர்வாதங்களை நாம பெற்றுக்கொள்ளணும்னா வெகு நேரம் நம்ம ஆலயத்துல, வீட்டுல ஜெபம் பண்றது வேற, ஆலயத்துல போய் வெகு நேரம் விண்ணப்பம் பண்றது. ரெண்டாவது ஒரு நபருக்குள்ளாக கடந்து போகலாம். ரெண்டாவது ஒரு நபரை பத்தி சொல்லணும்னு சொன்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் 10வது வசனத்துல அந்த நபரை பத்தி சொல்லப்பட்டிருக்குது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் 10வது வசனம். ஒரு ஆயக்காரனும் ஒரு பரிசேயனும் ஜெபம் பண்ணும்படி போனாங்க. பரிசேயன் அப்படியாக ஜெபம் பண்ணினார். வாரத்துக்கு 2 தடவை உபவாசிக்கிறேன் சாமி, இவனை போல இல்லை, நானு இந்த மனுஷனை போல இல்லை, நான் தசம பாகம்லாம் தேவனுக்காக ஒழுங்கா தவறாம கொடுக்கிறேன். ஆனா இந்த ஆயக்காரன் செய்ததுன்னு சொன்னா, ஆயக்காரனுடைய ஜெபம் ரொம்ப முக்கியமானது. அவர் தன் மார்பில் அடித்து கொண்டு வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல், கண்களை வானத்துக்கு ஏறெடுக்கல, அவர் மார்பில் அடித்து கொண்டு. ரெண்டாவது ஆலயத்துல நாட்டப்பட்டவர்கள் மார்பில் அடித்து கொண்டு போனவர்கள், மனம் திரும்புதலுக்காக காத்துட்டு இருக்கிறவங்க, நீதிமானாக்கப்படுவதற்காக காத்துட்டு இருக்கிறவங்க. ரெண்டாவது நபர்கள் யாருன்னு சொல்லி பார்த்தா, மார்பில அடித்து கொண்டிருந்தவர்கள். ஆலயத்துக்கு வரவங்க எல்லாமே பகட்டா வராங்கன்னு நினைக்க வேணாங்க, அப்படி இல்லை. மார்பிள் அடிச்சுன்னு இருக்கிறவங்க எல்லாம் வராங்க எத்தனையோ பேர். நொறுங்குண்டு நறுங்குண்ட இருதயத்தை நானு புறக்கணீர். வேதவசனம் அதான் சொல்லுது. நொறுங்குண்ட இருதயத்தை, நறுங்குண்ட இருதயத்தை, உடைந்து போன இருதயத்தை நான் புறக்கணிக்க மாட்டேன். ரெண்டாவது மார்பில் அடித்து கொண்டு வந்தவர்கள், அவங்க பெற்றுக்கொண்ட செழிப்பு என்ன தெரியுங்களா? அவன் அல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டவனாக தன் வீட்டுக்கு திரும்பி போனான். ஆலயத்துக்குள்ளாக எப்படி வரோன்றது முக்கியம் இல்லை, நீதிமானாக்கப்பட்டவனாக திரும்பி போகிறது ரொம்ப முக்கியம். உள்ள வர்றது எப்படி வேணாலும் வரலாம், ஆனா உள்ள என்ன நடக்குது? ஒரு சுத்திகரிப்பு, ஒரு பரிசுத்தமாக்குதல், ஒரு அங்கீகரிப்பு கர்த்தர் உள்ள வைக்கிறாரு. வச்ச பிறகு என்ன செய்யறாருன்னா, வெளியே போகும்போது நீ இவன் அல்ல அவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான். ரெண்டாவது வந்து மார்பில் அடித்துக் கொள்ளவர்கள் தான் அங்க எப்படியாக இருக்கிறாங்க? ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. மூன்றாவது வயது சென்றவர்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 6-7வது வசனம். லூக்கா 1:6-7. அவர்கள் இருவரும் வயது சென்று முதிர்ந்தவர்களாய் காணப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அது மாத்திரம் இல்ல, அதுக்கு முன்னாடி வசனம், அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனையின்படியும் கட்டளையின்படியும் நடந்து குற்றமற்றவர்களாய் இருந்தார்கள். சகரியா எலிசபெத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சகரியா எலிசபெத்து கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களாக இருந்தாங்க. சகரியா கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஒரு ஆசாரிய வகுப்பு முறைமையின்படி ஒரு தூபம் காட்டுகிற ஊழியத்தை செய்கிற ஒரு ஆசாரியனாக இருந்தாரு. அவருடைய மனைவியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் மலடியா இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் இருவரும் வயது சென்றவர்களாக இருந்தாங்க. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் இளமையானவர்கள் மாத்திரம் அல்ல, நடுத்தர வயது உள்ளவர்கள் மாத்திரம் அல்ல, வயது சென்றவர்களா இருக்கிறாங்க. சிலர் மலடா கூட இருக்கிறாங்க. சிலருடைய வாழ்க்கையில வாரிசு இல்லாத இருக்கிற ஒரு சூழ்நிலை கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, கர்த்தருடைய கட்டளைகள் எல்லாம் கீழ்ப்படுகிறாங்க. வயது சென்றவர்களா இருக்கிறாங்க. அந்த பெண்ணு மலடா இருந்தாங்க. அவர் ஊழியம் செய்கிற ஒரு மனுஷனாக, தூபம் காட்டுகிற ஒரு மனுஷனாக இருந்தாரு. அதுதான் முக்கியம். சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. வேண்டுதல் கேட்கப்பட்டது மாத்திரம் அல்ல, உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக என்று சொல்லி யோவானையும் அவருடைய திட்டத்தையும் அங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களுக்கு தேவ திட்டம் என்ன, ஊழியம், குடும்பம் என்ன, என்ன நடக்கும் எல்லாமே தேவன் சொல்லுவார். அதுதான் காரியம். இங்க பாத்தீங்கன்னா அங்க வயது சென்றவர்களா இருக்கிறாங்க. ஒருவேளை வயது சென்றதுனால உலகம் மதிக்காம இருந்திருக்கலாம். வயது சென்றவர்கள் சொன்னதுனால மனுஷர்கள் அவர்களை உதாசீனம் பண்ணியிருக்கலாம். வயது சென்றவர்கள் அவங்க முக்கியமாக மலடா இருக்கிறாங்கன்னு சொல்றதுனால கூட இருக்கிறவங்க கூட அவங்கள கனம் கொடுக்காம இருந்திருக்கலாம். ஐயோ அது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பிள்ளை கூட இல்லை பாருங்களேன், என்ன போய் ஊழியம் செஞ்சு என்ன பிரயோஜனம் சொல்லியிருக்கலாம் இல்ல. ஆனா கர்த்தர் அங்க செய்கிற ஒரு ஆசீர்வாதத்தின் காரியம் என்னன்னு சொல்லி பார்த்தா, சகரியாவை பயப்படாதே, உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவர்களுக்கு யோவான் என்று பெயரிடுவாங்க. திட்டம் சொல்லப்படுது. பிரியமான வயது சென்றவர்கள் நாட்டப்பட்டவர்கள். முதல்ல சொன்ன அங்க மனமடிவானவர்கள் நாட்டப்பட்டவர்கள். மனமடிவு மாத்திரம் அல்ல, ஆயக்காரன் மார்பில் அடித்துக் கொள்கிறவர்கள் அங்கே நாட்டப்பட்டவர்கள். மூன்றாவது வயது சென்றவர்கள் அவங்க நாட்டப்பட்டவர்கள், மலடா இருக்கிறவர்கள் காணப்படுகிறார். நாலாவது ஒரு காரியத்தை குறித்து பார்க்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 10லிருந்து 15வது வசனம் வரைக்கும் ஒண்ணு சொல்லப்பட்டிருக்குது. அதுல சொல்லப்பட்டிருக்கு என்னன்னா, அங்க ஒரு தேவாலயத்துல இல்லைன்னா ஒரு சினகாக், அங்க ஒரு பெண் எவ்வளவு நிமிர முடியாதபடி ஒரு கூனியா இருந்தாள். நிமிர முடியாதபடி இருக்கிறவர்கள் நாட்டப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. 18 வருஷங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, எவ்வளவு நிமிர முடியல, கூனியா இருக்கிறாங்க. ஆனா அந்த பெண் அங்க ஆலயத்துல இருந்தா. அந்த இடத்துலதான் இயேசுவானவர் அங்க போதனை இருக்கிறார். ஆலயத்துல எப்போதுமே போதனை இருக்கும் பிரியமானவர்களே, நல்லா புரிஞ்சுக்கங்க. போதனை இருக்கிற இடம் தான் ஆலயம். வெறுமையா வேற காரியங்கள் அல்ல, நடனம் பண்ணுகிற இடம் அல்ல, கள்ளர் குகையா இருக்கிற இடம் ஆலயம் அல்ல. அப்படி இருந்ததுன்னா கர்த்தர் அதை மாற்றார். போதகம் இருக்கிற இடம். கர்த்தர் அங்க போதகம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இயேசுவானவர் அங்க போதகம் பண்ணிக்கிட்டு இருந்தார். போதகம் பண்ணதுனால அது ஆலயமாக இருந்தது. அப்படிப்பட்ட இடத்துல அந்த பெண்ணு 18 வருஷமாய் எவ்வளவு வேணும் நிமிர முடியாத இருந்த கூனியாக இருந்தாங்க. எத்தனை வருஷம் கூன் இருந்ததுன்னு தெரியல, 18 வருஷம் சொல்லப்பட்டிருக்கு. எத்தனை வருஷம் ஆலயத்துல இருந்தாங்கன்றது தெரியல. ஆலயத்துல எவ்வளவு வருஷம்? நான்லாம் 18 வருஷம்லாம் இருந்தேன்னா அந்த ஆலயம் பக்கமே போகவே மாட்டேன். ஐயோ ஒண்ணுமே கிடைக்கல எனக்கு, 18 வருஷமா வரேனே, இன்னும் பிரச்சனை தீரலையே, ஏங்க அங்க போகணும், அங்க போதகம் இருக்கு, இருந்து என்ன பிரயோஜனம் நான் நினைச்சிட்டு போக மாட்டேன் நான். ஆனா அந்த பெண்ணை நம்ம பாராட்டணும் பாருங்களேன். உண்மையிலே அந்த பெண்ணுக்கு ஹேட்ஸ் ஆஃப் தான். ஏன்னு சொன்னா 18 வருஷம் அவ்வளவு பிரச்சனை இருந்தா கூட தேவாலயத்தை விட்டு நீங்காதபடிக்கு அந்த பெண்ணு காணப்பட்டாங்க. ஒரு நேரம் வந்தது, கர்த்தர் சிறிய உன் பலவீனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி தம்முடைய கைகளை அவர் மீது வைத்தார். அவள் நிமிர்ந்து, உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். அதுதான் நிமிருகிற ஒரு சூழ்நிலை. தேவாலயத்துக்கு போகும்போது நிமிருவீங்க. கர்த்தர் உங்களை ஆலயத்துல நாட்டி இருக்கும்போது ஒருவேளை இப்ப நிமிர முடியாதபடி இருக்கும். ஆனா கர்த்தர் உங்களை தொடும்போது ஒரு நாள் தொடுவார். ஒரு நாள் தொடுகிற வரைக்கும் நீங்களாம் நானும் அங்கதான் இருக்கணும். நிமிருவோம் வாழ்க்கையில பொருளாதாரத்துல நிமிருவோம், பிசினஸ்ல நிமிருவோம், ஊழியத்துல நிமிருவோம், குடும்ப வாழ்க்கையில நிமிருவோம். எதெல்லாம் கூன் போட வச்சிருந்ததோ எத்தனை வருஷமா இருந்தாலும் சரி, தேவ வல்லமை தொடுகிறதை நான் பார்க்கிறேனே. நிறைய பேரை கர்த்தர் தொடுகிறதை பார்க்கிறேன். கர்த்தருடைய வல்லமை இறங்கி இருக்கிறதை நான் பார்க்கிறேன். பனியை போல நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல இருப்பேன், வானத்திலிருந்து உண்டாகும் பனி. கர்த்தர் இன்னைக்கு அப்படியாக பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறதா இருக்குது. நிமிர முடியாதவங்க நிமிர்றாங்க. கர்த்தர் இன்னைக்கு செய்யறதுக்காக நன்றி. நிறைய பேர் நிமிரவே முடியல வாழ்க்கையில, பொருளாதாரத்துல நிமிர முடியல, பண விஷயத்துல நிமிர முடியல, கடன்காரன் வீட்டையும் வாகனங்களையும் எடுத்துக்கொள்ளணும்னு இருக்கிறான். கர்த்தர் இன்னைக்கு நிமிர்றீங்க. கர்த்தர் இன்னைக்கு செபாஸ்டியன், கர்த்தர் உங்களை நிமிர்றதுக்கு நான் பார்க்கிறேனே, நிமிருகிறதுக்கு கர்த்தர் உதவி செய்கிறார். கர்த்தர் இன்னைக்கு செய்யறதுக்காக நன்றி. சுசித்ரான்னு ஒரு பேரை பார்க்கிறேன். நீங்களும் பொருளாதாரத்துல ரொம்ப பாதிக்கப்பட்டீங்கம்மா, பணமே இல்லை, எவ்வளவு வந்தாலும் போயிடுது, கடனும் வட்டியும் போயிடுது. கர்த்தர் இன்னைக்கு சுசித்ரா, கர்த்தர் இன்னைக்கு நிமிரும்படியாக வைக்கிறார். இன்னைக்கு அப்படியாக சுலோச்சனா, கர்த்தர் உங்களை நிமிரும்படியாக வைக்கிறார். கர்த்தர் இன்னைக்கு செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். சரீரத்துல வியாதி வியாதி வியாதி, 2 வருஷமா வியாதினாலையும் பண நெருக்கடினாலும் கஷ்டப்படுகிற ஒரு சூழ்நிலை, நிமிரவே முடியல, எல்லா இடமும் வலிக்குது. கர்த்தர் இன்னைக்கு விடுதலை கொடுக்கறதுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, இன்னைக்கு அப்படியாக பக்கிரிசாமி, கர்த்தர் இன்னைக்கு பக்கிரிசாமி, கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். எத்தனையோ பிசினஸ் மாறி மாறி செஞ்சிட்டீங்க பக்கிரி, உங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. எத்தனையோ கடை வச்சு பார்த்தாச்சு, ஒண்ணும் முடியல. துணி கடை வச்சு பார்த்தாச்சு, ஒண்ணும் முடியல. வண்டியில கொண்டு போயிட்டு அது என்னது சாலையை வித்து பார்த்தாச்சு, அப்பவும் முடியல. பக்கிரிசாமி இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஸ்திரத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கறதுக்கு பார்க்கிறேன். கர்த்தர் இன்னைக்கு செய்யறதுக்காக நன்றி. அளவில்லாமல் ஆசீர்வதிப்பீராக. தேவ கரம் கூட இருந்து வழி நடத்துறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நிமிர முடியாதபடிக்கு வருவாங்க, அவங்க தான் நாட்டப்பட்டிருப்பாங்க. அவங்க நிமிர்ந்த தேவனை மகிமைப்படுத்துவாங்க. கடைசியாக ஒரு காரியத்தை சொல்லி ஐந்தாவது நபர், அது வந்து அப்போஸ்தல நடபடிகள் 3வது அதிகாரம் 2வது வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்குது. ஒரு மனுஷனை சப்பானிய தாயின் கருவிலிருந்து வந்த முதல் 40 வருஷமாய் நடக்க முடியாதிருந்த ஒரு சப்பானியை சுமந்து கொண்டு வந்தவர்கள். சுமந்து கொண்டு வந்த மனுஷர்கள் கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. ஒரு மனுஷனை அவனுடைய உறவினர்கள் சுமந்து கொண்டு தாயின் வயிற்றிலிருந்தே சப்பானி தான், நடக்க முடியல, வெஜிடபிள் மாதிரி தான், நடக்க முடியாத அசைவில்லாத இருக்கிறவர்களை கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. கொண்டு வந்து வாசல்ல வைத்தாங்க. அந்த 9வது மணி நேரத்துல பேதுருவும் யோவானும் போகும்போது அவர்கள் அவனை பார்த்து சொன்னாங்க, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு கொடுக்கிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீ எழுந்து நட. அவங்க தான் அது சொன்னது. இயேசுவின் நாமம் தேவனுடைய ஆலயத்துல இருக்கும், போதகம் தேவனுடைய ஆலயத்துல இருக்கும், அங்கே வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணது தேவனுடைய ஆலயத்துல இருக்கும், மனம் திரும்புதல் தேவனுடைய ஆலயத்துல இருக்கும், கர்த்தருடைய தொடுதல் தேவனுடைய ஆலயத்துல இருக்கும். இதெல்லாம் தேவனுடைய ஆலயத்துல இருக்க வேண்டிய இன்கிரீடியன்ஸ். இதெல்லாம் அங்க இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இங்க. புரியுதுங்களா? தேவனுடைய ஆலயம்னாலே இதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் இல்லாம வச்சுன்னு வெறும் காணிக்கைக்காக நடத்தின்னு இருந்தா அது ஆலயமே இல்லை. ஏதோ பொருளாதாரம் கொடுப்பான் அப்படி இல்லை, வெறுமையா ஏதோ காசு கொடுப்பாங்க பிரதர், நாங்களும் ஏதோ ஒண்ணு செய்யறோம், அவங்களும் ஒரு காசு கொடுக்குறாங்க. ஆலயம் இல்லைங்க. இதெல்லாம் தேவனுடைய ஆலயத்துல இருக்க வேண்டிய காரியங்கள். இதெல்லாம் எம்பிடியில இருக்க வேண்டிய காரியங்கள். பொருத்தனை இருக்கணும், அதிக நேரம் விண்ணப்பம் இருக்கணும், தேவனுடைய தொடுதல் இருக்கணும், அங்க மனம் திரும்புதல் காணப்படணும், அங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து போதகம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் ஒரு ஊழியம், இதெல்லாம் இருந்தாதான் ஒரு ஆலயம். இல்லைன்னு சொன்னா அது கேள்விக்குறியாக இருக்கும். அது உங்க ஊழியத்துல இதெல்லாம் இருக்கான்னு பாருங்க, நீங்க போற இடத்துல இதெல்லாம் இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னு சொன்னா அந்த இடத்துல கர்த்தர் இங்க நீங்க அங்க நாட்டப்பட்டிருக்க முடியாது. நீங்க இதுதான் உண்மை. பாத்தீங்கன்னா அங்க வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு கொடுக்கிறேன். அங்க பாத்தீங்கன்னா நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் அங்க சொன்னார். அந்த மனுஷன் குள்ளி குதித்து எழுந்து அப்படியாக கடந்து வந்தான். அதுதான் இருக்கிற சூழ்நிலை இல்லையா? வெளியே இருந்தவனுக்கே கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்தார், ஆலயத்துக்குள்ள இல்லை. கடைசியாக அங்க அந்த மனுஷன் தேவனுடைய ஆலயத்துக்குள்ளாக வந்தான். வெளியே இருக்கிறவங்களுக்கே கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அப்போ ஆலயத்துக்குள்ளாக எத்தனையோ வருஷமா போறோம்ல ஆலயத்துக்கு, எத்தனையோ நன்மைகள் பெற்றோம். இப்ப கூட இன்னும் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டு பிரியமானவர்களே. இவங்க தான் தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள். தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் மனமடிவானவர்கள், மார்பில் அடித்துக் கொள்கிறவர்கள், கர்த்தர் இன்னைக்கு வயது சென்றவர்கள், மலடியா இருக்கிறவர்கள், தேவனுடைய தொடுதல் இல்லாம நிமிர முடியாதபடி இருக்கிறவர்கள், நடக்க முடியாதபடி முடமா இருக்கிறவர்கள், இவங்க தான் தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள். நாம நினைக்கிற மாதிரி பகட்டா வந்து கோட் சூட் போட்டுட்டு பட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு நிறைய நகைகளை போட்டு காரை டம்மு டிம்முன்னு அடிச்சிட்டு சாத்திட்டு போறவங்க அவங்க கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவங்க இல்லை. ஒரு காலத்துல அவங்களும் இப்படிதான் வந்திருப்பாங்க. கர்த்தர் இன்னைக்கு அவர்களை உயர்த்தி ஆசீர்வதிச்சிருப்பார். இதுதான் காரியம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இன்னைக்கு அன்பு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஆலயத்தில நாட்டப்பட்டவர்கள். தேவன் சொல்றார், கொஞ்சம் மாத்தி சொல்றேன், கர்த்தருடைய ஆலயத்தில மாத்திரம் அல்ல, கிருபை டிவியிலே நாட்டப்பட்டவர்கள். இவங்க தான் கிருபை டிவியிலே நாட்டப்பட்டவர்கள். ஆவியானவர் இங்க இருக்கிறத நான் நல்லா உணர்றேன். I could feel the presence of the Almighty. பக்கத்துல இருந்து சொல்றதை மட்டும் நான் சொல்றேன். ஏதோ நான் பெரிய தெய்வத்தின் ஆளுன்னு சொல்லி இல்லை, பாவியிலும் பிரதான பாவி, ஒன்றும் தெரியாத நிர்மூடனா இருக்கிறேன். இதுதான் உண்மையில ஒன்றும் அறியாத நிர்மூடமா இருக்கிறேன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் இன்னைக்கு. ஆனா ஆவியானவர் சொல்றதை நான் சொல்ல வேண்டியதா இருக்குது. காட்டுத்தீ பரங்களை பொறுக்குவதற்கு கூட நான் லாய்க்கு இல்லாதவனா இருக்கிறேன். ஆனா ஆவியானவர் சொல்றாரு, இன்னைக்கு கிருபை டிவியில நாட்டப்பட்டவர்கள் யாரெல்லாம் இந்த கிருபை டிவிக்கு காசு கொடுக்குறாங்களோ, யாரெல்லாம் இந்த கிருபை டிவிக்கு காணிக்கை அனுப்புறாங்களோ, யாரெல்லாம் இந்த கிருபை டிவியை நேசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் இதுல ஒண்ணுமே பண்ணலன்னா கூட விடாம பாக்குறாங்களோ, கிருபை டிவினா உயிர்னு சொல்லி சொல்றாங்களோ, அவங்கெல்லாம் நாட்டப்பட்டவர்கள். கர்த்தர் அவர்கள் இந்த ஆசீர்வாதங்களை நீங்க நிமிர்வீங்க வாழ்க்கையில, நீங்க துள்ளி குதிப்பீங்க வாழ்க்கையில, நீதிமானாக்கப்படுவீங்க. கர்த்தர் உங்களுக்கு வாழ்க்கையில திட்டங்களை கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளைகளை கொடுப்பார். கர்த்தர் இப்படியாக செய்யறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிருபை டிவியும் நேயர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இதை நடத்துகிற சேர்மேன் ஐயாவையும் அவருடைய ஊழியங்களையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். நேசிக்கிறவங்களை கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஊழியங்கள் பலுகி பெருகட்டும். இந்த ஊழியத்துல நான் 17 வருஷமாக எனக்கு கர்த்தர் முழு நேர ஊழியத்தை, MPT ஊழியத்தை கர்த்தர் எனக்கும் சாலமன் அண்ணனுக்கும் கொடுத்திருக்கிறார். ஒரு 13 புஸ்தகங்களை 13 தலைப்புகளில் சின்ன சின்னதாக எழுத கர்த்தர் கிருபை வைத்தார். இதோடைய புத்தகத்தோடைய பேர் வந்து வெவ்வேறு தலைப்புகள்ல இருக்குது. மீண்டும் வசந்தம் தான் முதல் தலைப்பு. கடைசியாக துதி என்ற ஒரு புத்தகம். இந்த புத்தகங்களை வாங்கி பயன்பெறணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க இதை அனுப்பி வைப்போம். சாலமன் அண்ணன் நிறைய சீடிக்களை போட்டிருக்காங்க. 2 வால்யூம்ல போட்டிருக்காங்க. நல்ல பாடல்கள் அடங்கின ஒரு சிடி. 2 வால்யூம்கள்ல புஸ்தகங்கள் போட்டிருக்காங்க. 2 song books, volume 1 volume 2, MPT ஹிட்ஸ்ன்னு சொல்லிட்டு. அதையும் நீங்க வாங்கி பயன்பெறணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். கர்த்தர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.